டவுன் பேமெண்ட் 7 லட்சத்தை கட்டிட்டு இந்த வாகனத்தை எடுத்துட்டு போலாமா?
ஏங்க, இந்த காரை பாருங்க, சட்டப்படி இருக்குங்க.
வெறும் 13,000 கிலோமீட்டர் தான் இந்த கார் ஓடி இருக்கு.
ஏங்க, இந்த காரோட சவுண்ட பாருங்க.
இது 2.85ஆ? இந்த காருண்ட மொத்த பெறுமதியே 21.5 லட்சம் தான். குட்டி பைக் ஆசைப்படுறார்கள், இந்த பைக்கை வாங்கி ஓடினீங்கன்னா.
என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் ஒரே ஒரு பீஸ் தான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு 3-4 வருஷமா டென்ஷன் எல்லாம் ஓடுவேன். கராஜ் அங்கேன்னு தெரிய தேவையில்லை.
திருவிழா எவ்வளோ வாய்க்குமண்ணா?
பெட்ரோல் இது ஒரு 15 16 பாக்கி. 33 வருஷமா 13,000 ஓடுறது வந்து இம்போஸ். பட் இது ஒரிஜினல் பெயிண்ட்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப 90,000 டிஸ்கவுண்ட்.
நம்பருக்கும் ரோட்டுக்கும் ஒரு இவ்வளோ இடைவெளி தான் இருக்கும்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா ரெண்டாம் தர வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் வந்தாங்க. இந்த நிலையத்தின் பேர் என்னென்னா தியாரா மோட்டார்ஸ் பிவிடி லிமிடெட். இந்த நிலையம் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்டில் சுன்னாகத்தில் திசா ஹோட்டல் முன் லேன்லாம் இந்த நிலையம் இருக்குது. இந்த நிலையத்தில் உண்மையாகவே விலை குறைவாக car, van, auto, jeep, motor bike அப்படி எல்லா வாகனமுமே விலை குறைவாக இருக்கு. என்னென்ன ப்ரைஸுக்கு இருக்கு, உண்மையாகவே விலை குறைவு தானா, கண்டிஷன் என்ன மாதிரின்றதான் வீடியோவோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இந்த கடையின் ஓனர் அண்ணா தானே? அண்ணா தான். கரண் அண்ணாண்ட ஸ்டோர் ரூமுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். என்ன மாதிரி வாகனங்கள் எல்லாம் நிற்கிறன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். அண்ணா என்ன மாதிரி இது சோல்ட் அவுட் போலையா?
சோல்ட் அவுட் கொடுத்தாச்சு.
அப்போ இதை பற்றி கதைக்க வேணாம். இது நாங்கள் நேற்றைக்கு எங்கள் நண்பனுக்கு எடுக்க வந்தாங்க, அப்போக்கே இது நின்றது.
நேற்று வேலை கண்டு பின்னரம் போவோம் கொண்டு கொடுக்கணும்.
இப்போ சோல்ட் அவுட். இந்தா இது வந்து கதைச்சி முடிச்சிட்டாங்களே. இது என்ன மாதிரி அண்ணா இது ஜீப் ரெண்டாவது முழுக்க பார்ப்போம்.
ஜீப் வந்து இது 29.
29.
30, 29 கொடுப்பேன் கடைசி.
29னா கொடுப்பீங்க. இது என்ன மாடல் அண்ணா?
இது வந்து டையாக்ஸோ F50.
டையாக்ஸோ. இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிற ஜீப்பை தாண்டி இது வேறு என்ன டையாக்ஸோ ஒரு இடத்துலையும் இல்லையே இல்லோ?
ஒரு இடத்துல இல்லைன்னு சொல்லலாது, இங்கே இருக்கிற கூட மிக்சி மிஸ் தான் வச்சுக்காங்க.
மிக்சி மிஸ் ஏன்னா ஓகே ஓகே. இது கடைசி எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
29 கொடுப்பேன் கடைசி.
29னா இதை கொடுப்பாங்க. ஆக்கள் வந்து பார்த்து கொண்டே இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது இந்த ஜீப்புக்கு. ஜீப்புன்னாலே நார்மலாக கெத்தாக இருக்குது. இது பார்க்கவே கொஞ்சம் பிரம்மாண்டமாக நல்லா இருக்குது. இப்போ இந்த ஜீப்பையும் பற்றி நாங்கள் கிடக்க கதைக்காம அங்கால ஒரு காரை பார்ப்போம். சூப்பர் கார் ஒன்று நிற்குதானே.
மஸ்டா.
இது என்ன மாதிரி எந்த நம்பர், என்ன மாதிரி, எத்தனை ஆண்டு வந்தது?
19 டேஸ் மஸ்டா ஃபெமிலியா.
ஃபேமிலியா.
அண்டெல்லாம் 89, 92ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
92ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஓகே ஓகே. இது எத்தனை சீட் அண்ணா?
இது 4+ தான்.
ஓகே.
2 டோர்.
இல்லை நம்ம நார்மலாக சீட்டெல்லாம் அடிச்சு தான் கிடக்கு. இதை ஒருக்கா காட்டுங்க.
எல்லாம் அடிச்சுக்கிறாரு. ஆனால் ரெண்டு டோரா?
எது?
இது ரெண்டு டோர் தான், 2 டோர்.
ஓகே ஓகே ஓகே.
பின்னுக்கு டோர் இல்லை.
ஓகே ஓகே. பின்னுக்கு டோர் இல்லை.
ஆனால் இதால போயிடும் உங்களுக்குள்ள.
இதால தான் போகணும் மேடம். ரைட் ரைட்டு. அந்த ஒரு சின்ன ஒரு மைனஸ் தான் இந்த காருக்கு இருக்கு. என்ன
மைனஸ் என்று சொல்லலாம். இது வந்து ஸ்போர்ட்ஸ் டைப்.
ஓ அந்த காரா? ஓகேண்ணா ஓகே. இந்த இதெல்லாம் உங்களுக்கு காட்டுங்க, நல்லா இருக்கு.
ஸ்டேரிங் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு.
உண்மையாக நல்லா இருக்குண்ணே. இந்த சீட் எல்லாமே நீங்கள் அடிச்சானே இந்த காரை வாங்கினா அடிக்கவே தேவையில்லை. ஏன்னா அப்படி ஒரு நீட்டாக இருக்குது. இந்த வாகனத்தை பார்க்கவும் ஓகே. இந்த இதெல்லாம் என்ன இதெல்லாம் பற்றி ஒரு சொல்லுங்க.
இதெல்லாம் அடிஷனல் ஃபிட்டிங் தம்பி. இதெல்லாம் என்ன சொல்றது, மக்காட் வந்து இதோடய முடியும். இது வந்து எக்ஸ்ட்ரா மோடிஃபைக்காண்டி வாங்கி ஃபிட் பண்ணுறது, வாங்கி ஃபிட் பண்ணுறது மட்டும்.
வாங்கி ஃபிட் பண்ணி கிடக்கு. என்ன டயர் எல்லாம் 100% ஓகே. வேறுங்க, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி புது டயர் என்ன, புது டயர் அண்ணாக்கள் போட்டிருக்கீங்கன்னா 4 டயருமே அப்படித்தான். உண்மையாகவே இது எவ்வளோ அண்ணா, என்ன ப்ரைஸ்?
இது 25 போட்டு கிடக்கு, வந்தால் பார்த்து காய்ச்சி கொடுப்போம்.
25 போட்டு கிடக்கா?
ஆ
ஆ ஓகே ஓகே. இப்போ இங்கே வந்து நீங்கள் பார்த்து விலையில வந்து பேசி தீர்மானிக்கலாம். இது இந்த ப்ரைஸ் வந்து 25 போட்டு கிடக்கு. இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் என்ன, ஸ்போர்ட்ஸ் கார் மோட்டிவேட் பண்ணி கிடக்கு.
ஸ்போர்ட்ஸுக்கு மாடிஃபை பண்ணியிருக்கு, ஃபுல் மாடிஃபை.
உண்மையாகவே பார்க்க நல்லா இருக்குது, ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. இளம்படியில் யாராவது வாங்கினா ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு சவுண்டை பார்ப்போம் அண்ணா, இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க. இன்ஜின் பழங்கள் எல்லாமே என்னம்மா என்ன ஓகே?
100க்கு 100.
100க்கு 100. ஆ அப்போ 100க்கு 100னா வேறு லெவலா? இது என்னவா? ஐயோ ஆமாண்ணா. ஏய் சட்டப்படி இருக்கு. இப்போ பொக்ஸும் போடலாமா? பார்ட் டைம் உங்களுக்கு நோம்பலா போட்டு விடுங்க. இந்த பொக்ஸை பார்த்தாலே பாருங்க, இந்த பொக்ஸை காட்டுங்க. இப்போ என்னன்னு சொல்ற, ஒரு வெளிமாட்டம் போறீங்கள், ஒரு ஃபன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி செட்டப் பண்ணி. ஓகே நான் கட் பண்ணுங்க. மலே மலே அப்படின்னு நீங்களும் ஃபன் பண்ணலாம். ஏங்க தியாரா மோட்டார்ஸுக்கு வாங்க. இப்படி ஃபன் பண்ணக்கூடிய மாதிரி கார்களும் இருக்கு, வேனுகளும் இருக்கு, ஜீப்பும் இருக்கு, ஆட்டோவும் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஒரே இடம் தியாரா மோட்டார்ஸ். மற்றது எங்கன்னா கரண் அண்ணாவோட வாங்க. எங்கன்னா சேனலை பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா சின்ன டிஸ்கவுண்ட்டும் இருக்கா அண்ணா?
இன்ஷால்லா.
சொல்லியிருக்கா டிஸ்கவுண்ட் இருக்கு தானே?
ஓ
டிஸ்கவுண்ட் இருக்கு, ரைட். இந்த இதை காரை பார்த்துட்டோம். இதுன்ற ப்ரைஸ் வந்து 25 லட்சம் சொல்லிக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம். இந்தியாவில் ஒரு ஆட்டோ உண்மையாக நீங்கள் சொன்னால் நம்புவீங்களோ தெரியாது. இந்த ஆட்டோவும் இப்போ சோல்ட் அவுட் ஆகிட்டு இன்னும் எந்த நண்பன் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணிடு. நேற்றைக்கு எடுத்துனாங்க. நேற்றைக்கு இந்த ஆட்டோ பில் வடையில இந்த நண்பன் கஷ்டப்பட்டு இந்த ஆட்டோ பெட்டியெல்லாம் கதைச்சவன். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் சோல்ட் அவுட் ஆகிட்டு உண்மையாவே.
இப்போ காசோட வந்தோன்னு பாட்டி சில வேளை நீங்கள் போகிறதுக்கு இடையில இந்த காரை ஆட்டோ கொடுப்போம் கஸ்டமர்.
ரைட் ரைட். இப்போ கஸ்டமர் வந்து இருக்கிறோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே அந்த கஸ்டமர் வந்துட்டோம்னா கஸ்டமர்ஸ்ன ரிவ்யூவும் எடுத்து போடுறோம். அந்த கஸ்டமர் யாருன்றதையும் இந்த வீடியோவோடவே பார்க்கலாம். அதனால இந்த ஆட்டோவை நான் கதைக்கல, என்ன எனக்கு கதைச்சு பிரியோசனம் இல்லை தானே. இது என்ன முடிப்பில் இருந்தது?
இது வந்து 7.70க்கு சொல்லியிருந்தேன், 7.50க்கு போயிருக்கு.
ஓ, கஸ்டமருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? 7.50க்கா? இவங்க வந்து குறைச்சி தான் கொடுக்குறாங்க. 7.70 அடித்த ப்ரைஸ்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தவங்க 7.50க்கு தான் கஸ்டமர்ஸுக்கு கொடுத்தவங்கன்னா உண்மையாகவே விலை குறைச்சி தான் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் இங்கே வாங்க, பேசி தீர்மானிக்கலாம். உண்மையாகவே நல்ல ஒரு கண்டிஷனான ஆட்டோ பாருங்க. ஆட்டோவில் ஒரு குறை இல்லை.
நேற்றைக்கு நாங்கள் பார்த்துறாங்க. உண்மையாகவே நானே வாங்கணும் போல இருந்த ஆட்டோ என்ன?
இதுவும் சோல்ட் அவுட். நீங்கள் பார்த்தா பிறகு இந்த motor cycle.
எது? Motor cycle எது எதுண்ணா?
பிங்கல்.
பிங்களா? Okay okay.
அதுவும் இப்போ வரையும் நம்ம மக்கள் பார்ப்போம். நீங்கள் வர்றதுக்கு நம்ம இந்த பார்ப்போம்.
ரைட் ரைட் ரைட். இதுவும் சோல்ட் அவுட்டா? அப்போ இப்படியே இந்தியாவில் பைக்கையும் பார்த்துட்டு போவோம். அப்போ இதெல்லாம் 48 சிசி பைக் என்ன?
ஆனி கொஞ்சம் தள்ளு.
48 சிசி பைக் வந்து உண்மையாகவே பாருங்க, இதில் மஞ்சள் கலர் இருக்குது. பட் எங்கே அந்த சாலி? சாலி எங்கே?
இங்கே.
இங்கே நிற்குதா? இந்த சாலி பைக் வந்து பிடிக்காத ஆட்களே இல்லை. ஏன்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த சாலிக்கண்ட ஒரு டிமாண்ட் இருக்கு. ஏன்னா இது வந்து என்ன பிராண்ட் நியூவா?
ம். பிராண்ட் நியூவில் ரீகண்டிஷன்.
ரீகண்டிஷன் பைக் வந்து இப்போ நாங்கள் இந்த பைக் எடுத்தோம்டா நம்பர் பிளேட் புதுசு தானே?
உங்களை நான் ரிஜிஸ்டர் பண்ணி தருவோம்.
எங்களுக்கு என்ன தானே வரும்?
உங்களோட பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுவோம்.
எங்கென்ன பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி தருவாங்க. உண்மையாகவே இந்த சாலி பைக் எங்கென்ன வீட்டுக்காரரும் ஓடி இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக கூடி, அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முதல்ல அம்மா ஓடி இருக்கிறா. ஆனால் இப்போ ஒரு வருஷத்துக்கு முதல் கூடி எங்கென்ன வீட்டை நின்றது இந்த சாலி பைக். ஏன்னா இதுக்கு வந்து எப்போவுமே மார்க்கெட் என்ன. இது என்ன ப்ரைஸ் என்ன இந்த சாலியை நான் கொடுப்பேன்?
இது வந்து 6.25.
6.25.
6.60 முடியும் ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து.
ஓகே, 6.60 முடியும். இந்த பைக்கிலெல்லாம் இப்போ என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது? 3.90ஆ?
3.90, இது 3.80 கொடுப்போம்.
3.80க்கு கொடுப்பாங்க. இதில் இருக்கிற எல்லாமே 48 சிசி பைக்குகள் 3.80க்கு லாஸ்ட் ப்ரைஸ் 3.80, மூன்று இது டூ ஸ்ட்ரோக்.
இது டூ ஸ்டோக். இது 3.70 கொடுப்போம்.
ஓகே. இது 3.70க்கு கொடுப்பாங்க. ஓகே. இது டூ ஸ்ட்ரோக் வடிவா காட்டுங்க.
அந்த ப்ளூ கலர் சின்ன.
அதுவும் டூ ஸ்ட்ரோக்கா?
அது டூ ஸ்டோக் 2.85 கொடுப்போம்.
இது 2.85ஆ? ஓகே, இருந்து பார்க்கட்டாண்ணா?
ஆ, இருந்து ஓடி பாருங்க.
ஒன்றெல்லாம் இருந்திருக்கேன்.
அடிங்க, பிரேக் கொடுத்து பிரேக் அப்படி சார்ஜிங் ஸ்டாண்டை தட்டிட்டு ஒரு ரவுண்ட் போகும்.
இதோ வந்துட்டார் புல்லட் பாண்டி. ஏ வரட்டா மாமே. ஹாய். உண்மையாவே இந்த பைக் வந்து எனக்கு எப்படி இருக்குன்றதை நீங்க சொல்லுங்க.
ஆமாம், ஒழுங்கு கொஞ்சம்
உண்மையா அந்த என்னன்னு சொல்றது, இப்போ ஒரு குட்டி பைக் ஆசைப்படுறார்கள், இந்த பைக்கை வாங்கி ஓடினீங்கன்னா வேற லெவலுன்னு தான் நான் சொல்லலாம். உண்மையாவே ஃபன்னுக்கும் ஓகே, விலைக்கும் ஓகே தான் சொல்லுவேன். சட்டப்படி இருக்கு. புல்லட் பாண்டி உண்மையாவே புல்லட்ல போட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. ஒரு வெட்டை பார்த்து நீங்க எல்லாமே எப்படி இருந்தன்றதை சொல்லுங்க. உண்மையாவே இதெல்லாமே லோ ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க. லோ ப்ரைஸ்னா என்ன, ஒரு ரெண்டு எவ்வளோ சொன்னீங்க?
இது 2.85.
2.85ஆ? 2.85ல இருந்து 3.70, 3.80, 6 லட்சம் அப்படி எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ப்ரைஸுக்குமே உங்கள்ட்ட பைக்குகள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட், ஸ்டாண்ட்லேயும் விட்டாச்சு. இப்போ நார்மலாக அந்த இதையும் பார்ப்போம் வாங்க. அந்த பைக்கை காட்டுங்க. எம்பி 90 ஏண்ணா?
இது ஜமகா 90, எம்பி 90 இல்லை, ஜமகால 90.
யமகா யமகா 90.
90.
யமகா 90 வந்து இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து 650.
650. வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்களே, கொஞ்சம் குறைச்சி தருவாங்க.
ரிஜிஸ்ட்ரேஷனோட 685.
இதை வாங்க, வந்து எடுங்க. இது வந்து ஜப்பான் நாட்டான, ஜப்பான் நாட்டான் பைக் வந்து.
எப்போ?
இப்போ நாங்கள் நார்மலாக பைக் எல்லாம் பார்த்துட்டோம். இந்தியாவில் ஒரு ஆட்டோ சோல்ட் அவுட், அதையும் கதைச்சிட்டேன். அங்கால இருக்கிற ஆட்டோ ஒருக்கா கேட்போமாங்க.
ம்.
இது என்னம்மா, என்ன?
இது வந்து 6, சாரி, 7 லட்சம் இது.
7 லட்சம் ரூபா. ஓகே.
7 லட்சமா. நான் இது ஃபுல்லாக செஞ்சிருக்கேன் வண்டி ஆட்டோ.
அப்போ ஓமண்ணா, இதெல்லாம் இந்த என்னன்னு சொல்கிறேன், இந்த வேறுங்க உங்களோட படிக்கல கேட்டமா ஏன் எல்லாம் சீட்டு எல்லாம் அடிச்சு மோட்டிவேட் பண்ணி கிடாக்கு.
மோடிஃபை வண்டி.
ஏன்னா அவங்கள் வந்து என்னன்னு சொல்கிறோம், பைக்கு இதுகளெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்களேண்ணா. இந்த கிளீன் ஸ்ரீலங்கான சிஸ்டம் வந்து வந்தது எங்க ஆக்களுக்கு கொஞ்சம் கவலை. இப்போ அதை நிப்பாட்டிட்டாங்கன்றபடியால ஓகே, உண்மையாகவே பார்க்க ஆட்டோ ஓகேயா தான் இருக்கு.
கணக்கை குறைச்சி விட.
என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
7 லட்சம். 7 லட்சம் கணக்கை குறைக்கல.
7 லட்சமா? ஓகே.
அது வந்து பார்க்கல. ஏன்னா ஆட்டோ கிளீன் நான் மூணு டயரும் புதுசு.
இது விலை குறைப்பில்லை.
பிரேக் எல்லாமே இதில் எல்லாமே செஞ்சு எடுத்த ஒரு 3-4 வருஷமா டென்ஷன் எல்லாம் ஓடுவேன். கராஜ் அங்கேன்னு தெரிய தேவையில்லை.
தெரிய தேவையில்லோ. இது பார்க்க நல்ல நல்ல என்னன்னு சொல்றது, ஜொலிக்கு தானே.
ம்.
கூட்ஸ் வேலையிலேருந்து எல்லாமே செய்து கிடக்கு. இன்ஜின் வளத்திலிருந்து டயர் வளத்திலிருந்து எல்லாமே ஓகேன்னு தான் அண்ணா சொல்கிறேன்.
940 தான் காட்டுங்க.
இது என்ன? First owner auto.
ம்.
Okay okay. அப்போ என்ன நம்பிக்கையாக வாங்கலாமா? இல்லை நார்மலாக அப்படி இருக்கிறதெல்லாம் நல்ல ஒரு கை பாவனையில் இருந்தால் உண்மையாக வேற லெவலாக தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஓனர். எத்தனை வருஷம் சொல்லுவாங்க? 1998ல இருந்து ஒரு ஆள் கையில் இருந்தால் இப்போ எத்தனை வருஷம்? 25 வருஷம்.
25 வருஷமாக ஒரு ஆள் தனியாகவே பாவிச்ச ஒரு ஆட்டோ உண்மையாகவே இந்த நிலைமையில இந்த கொண்டிஷனில் நல்லா நிற்கிது. நீங்கள் வந்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய்க்கு உண்மையாகவே லாபம்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு அந்த லீஸ் முறையினையும் செய்யலாம்.
லீஸ் 25 செய்யலை.
இதுக்கு லீஸ் இல்லை. ஓகே. டேஷ் நம்பர் என்ன? Dash number. Okay okay okay. இப்போ இந்தியாவில் இதை பார்ப்போமா அண்ணா?
ஓ, இது நிசான் கீப் 2000 ஆண்டு மேனுஃபேக்சரிங், 2004ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு.
இது என்னம்மா?
பெட்ரோல் 39 லட்சம் சொல்கிறேன்னு வந்து பார்த்துட்டு அவையில விலையை கேட்கலாம்.
வெளியில கேட்கலாம்.
ம்.
39. எல்லாமே உங்கள்கிட்ட வந்து டயர் வளம் எல்லாம் ஓகே இருக்குது. 100க்கு 100% ஃபேவரட்டாக இருக்குது. என்னம்மா
வாகனத்துக்கு டயரானே வடிவு.
இப்போ நீங்கள் வந்து இதை செய்யணீங்களா இல்லை டயர் மாற்றினீங்களா?
இல்லை இல்லை, சில வேளை டயர் சரியில்லை வந்தால் நான் ஃபுல்லாக மாற்றி விட்றேன். அந்த வண்டிக்கெல்லாம் நாலு டயருமே மாற்றி நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் கூட ஓடுது. அந்த டயர் கடையில் மாற்றிக்கணும் தான் அப்படியே விட்டு.
அந்த இதுக்கு டயரை காட்டுங்க, வடிவா காட்டுங்க. 5 கிலோமீட்டர் கூடிய ஓடையில இந்த டயர் மாற்றினதுக்கு டயரை வடிவா ஃபுல்லாக எங்க காட்டினா இல்லை சூப்பராக கிடக்கு பாருங்க.
டயர் கம்ப்ளைண்ட்னா கண்டிப்பாக மாற்றியே ஆகும் டயர்.
அதானே என்ன, அதானே முக்கியம்.
ஓகே.
ஏதாவது சிக்கலாக கொடுத்து விட்டுரு. இதுவும் ஓகே தான். இது என்ன? இது ஓனர் 7 ஓனர் ஜப்பான். பெட்ரோல் எவ்வளோ வாய்க்குமண்ணா?
பெட்ரோல் இது ஒரு 15 16 பாக்கி.
15 16 வாய்க்குமா? ஓகே.
ஆட்டோமேட்டிக்கா.
இதை வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால இருக்கு பாருங்க. இந்த எங்கன்னா கற்பனைக்கு அட்பாட்பட்டது. ஏன்னா அவ்வளோ ஒரு வடிவாக இருக்குது. ஏன்னா இதான் ஒரு மாடர்ன் கெத்து. அதுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் கார்.
இது ஸ்போர்ட்ஸ்.
இது வந்து இதை ஒரு திறக்கலாமா அண்ணா?
தான் கிடக்கு போல இருக்கு பாருங்க.
அதில் தான் கிடக்கா. ஓகே. இப்படியே சுருட்டி போட்டு ஓட வேண்டியானாக்குமா?
சரி, உள்ள வைக்க வேண்டிய.
உள்ளே வைக்க வேண்டியானா? Okay okay. இந்த காரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். ரெண்டு பேர் தான் இருக்கலாம். ஆனால் ஒரு கெத்தா நல்லா இருக்கும் என்ன இந்த கார். இது என்ன மாதிரி பெனிஃபிட் என்ன மாதிரி?
இதில் பெனிஃபிட் வந்து இன்ஜின் வந்து 650 சிசி தான்.
எத்தனை சிசி?
650 CC.
650 CC. Okay.
First owner.
எது?
First owner.
First owner car. Okay okay. வேற லெவலில் இருக்கு. இது என்ன ப்ரைஸ் என்ன சொல்றீங்க?
இது வந்து 78 சொல்கிறேன்னா நீ வந்து வந்த சீரியஸ் பையராக இருந்தால் காய்ச்சி கொடுக்குறேன்.
எதுனா?
சீரியஸ் பையர் யாரும் வாங்க, உண்மையிலே வாங்கக்கூடிய ஆள் யாரும் வந்தால் காய்ச்சி கொடுக்குறேன்.
காய்ச்சி கொடுக்குறேன். ஓகே ஓகே. 650 சிசி பெட்ரோல் என்ன மாதிரி பாய்?
31,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
எவ்வளோ?
31,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
31,000.
31,000 கிலோமீட்டர்.
அப்போ ஓடினதும் குறைவு சரியா?
ஓட கூட வந்து பெட்ரோல் வந்து உங்களுக்கு 20 21 வேலை செய்யும் ஒரு லிட்டர்.
இது அப்போ இது பெட்ரோலும் பாவிக்கும், ஓடினதும் குறைவு.
ஸ்போர்ட்.
கெத்தான பைக், கெத்தான பைக் என்ன கெத்தான காரும் உண்மையாவே எல்லாம் ஓகே.
மோடு.
பட் இதை பார்ப்போமா? இது வந்து முதலே சொல்லிட்டேன், நாலு டயருமே புதுசு. மற்ற அந்த இதெல்லாம் காட்டுவீங்களாண்ணா?
இது
உள்ளுக்கு காட்டுங்க.
என்ன காட்டணும் உங்களுக்கு?
இல்லை, அந்த இதெல்லாம் போட்டு காட்டுனீங்க, இந்த டிஸ்பிளே எல்லாம் கிடக்கு.
ஆண்ட்ராய்ட் டிஸ்பிளே அண்ட் கிலோமீட்டர் காட்டுங்க. வெறும் 97,000 kilometre.
Okay okay okay.
97,000 kilometre, 97,000 kilometre. And reverse கேமரால வந்து எல்லாம் நேவிகேஷன், கூகுள் மேப் எல்லாமே இருக்கு.
அப்போ நாங்கள் நார்மலாக வைஃபையை யூஸ் பண்ணி போட்டு வாங்கி எடுக்கோம்.
ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யூடியூப்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து எல்லாம்.
யூடியூப் பார்க்கலாமா? அப்போ நம்மட இதெல்லாம் பார்த்துக்கணும் போகலாம்.
ரெண்டாவது 32 GB memory.
Okay.
And RAM 2 GB.
Okay okay. இந்த காருண்ட சவுண்டை பாருங்க, ஒரு ஸ்மூத்தாக இருக்கு. இந்த காருண்ட நாலு டயருமே ஓகே, புதுசு.
5 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கு. 100க்கு 100 வீதம் ஓகே. அந்த இதை நிப்பாட்டி விடுங்க. வாங்க, முந்நூறு காடு. இதை பாருங்க.
நீட்னஸ் பாருங்க.
டஸ்ட் உண்டு இல்லை.
அப்படியா காடு.
ஆக்சிடென்ட் பார்த்தா இதில் தெரியுது. வாடியா காட்டுங்க. ஒக்க பாருங்க.
அண்ணா, இதெல்லாம் புதுசு அண்ணா. இந்த பேட்டி
வண்டி புதுசு.
புரண்டி இருக்கா பேட்டி?
வண்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இல்லை, பார்ப்போம்.
இது இந்த பிரைஸ் பார்த்தோம்னா 41 லட்சம் ரூபா மட்டும்தான். 41 லட்சம் என்ன?
41.
இதுக்கு லீஸ் வசதி என்னமா என்ன?
ப்ளீஸ் நான்
எப்படி ஒரு 20 25 போகுமா?
25 இருக்கு.
25 எடுக்கலாம் வேணா. 25 லீஸ் எடுக்கலாம்டா. அங்கால என்ன, அங்கால ஒரு 16 லட்சம் ரூபாய் இருந்தா இந்த காரை நீங்க எடுத்துட்டு போகலாம். ஒரு நிப்பாட்டி விடுவோமா?
ஆ.
இதுக்குள்ள ஏசி போகுது. ஏசி கையெல்லாம் கூட ஜில் ஜில்லுன்றுது. ஏசி தானே என்ன?
ஓ எஸ்.
இல்லை, ஜில் ஜில்லா இருக்கு. இங்கால பார்த்தோம்னா ஒரு நல்ல கலர்ல இது பெயிண்ட் அடிச்சிருக்காக்குமா?
ரீபெயிண்ட்.
ரீபெயிண்ட் அடிச்சுக்கிறாக்கு. இதோட கணக்கான ஆட்டோன விலையில இருக்கு என்ன?
21,50,000.
ஓ, 21 லட்சம்னா ஆட்டோவை விட விலை குறைவுன்னு தான் சொல்லலாம் என்ன?
ம், இல்லை, புது ஆட்டோ எடுக்கிறேன்னா இப்போ 1 லட்சம் கூட போகிறான் நினைக்கிறேன். 22.5 லட்சம், இது 29.
அப்போ இது லாபம். இப்போ இது சீட்டுமே ஓகே. முன்ன உள்ள காட்டு.
லாபம் விட கணக்கு பெனிஃபிட் இல்லை உங்களுக்கு.
ம்.
இந்த இதை பாருங்க, சீட் எல்லாமே நல்ல நீட்டாக இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு செலவும் இல்லை, வாங்கி ஓட வேண்டியான. வேற என்ன மாதிரி இது எத்தனாவது ஓனரா? தேர்ட் ஓனர் கார் வந்து 21 லட்சத்தி.
எல்லாமே வேறு கஸ்டமருக்கு மெயின் திங்ஸ் இங்கே ஃபுல்லாகவே நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம்,
மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இதிலே பார்த்து பிடிச்சிக்க பார்த்துக்கோங்க.
பார்த்தாலே விளங்கும். என்ன இப்போ விலையல் வந்து உங்களுக்கு ஓகேன்னா கதைச்சி தீர்மானிக்கலாம்.
ஓ ஆயிடுச்சு.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அண்ட் இல்லை.
ஆனால் நெக்ஸ்ட் அடுத்த வீக்கில் வந்து லீசிங் கம்பெனியோட அப்டேட் கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து 3 இயர்ஸுக்கு எவ்வளோ பேமெண்ட் வரும், 5 இயர்ஸுக்கு எவ்வளோ பேமெண்ட் வரும், எவ்வளோ டவுன் பேமெண்ட் சொல்லி இதை ஃபிக்ஸ் பண்ணோம்.
இவ்வளவு இதுக்கா
ஃபிக்ஸ் பண்ணால் கஷ்டம். வெஹிக்கிள் பிடிச்சா இதை பார்த்துட்டு
ஆக இதாக செய்யலாம். வேணாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது என்னென்னு ஒரு லீசிங்காரன்னு தெரியும், அவர் மூலம் செய்ய போறீங்கன்னாலும் செய்து கொடுப்பீங்க. என்ன உண்மையாகவே இது ப்ரைஸுக்கு ஓகே தான் சொல்லுவேன். ஏன்னா ஆட்டோன்ற ப்ரைஸுக்கு இதை நீங்கள் எடுக்கலாம். ஒரு ஃபேமிலி தேவைக்கு ஒரு கார் உண்மையாகவே ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு கணக்காக நல்லா இருக்குது. என்ன மாதிரி என்ன எனக்கு இந்த கொரோலா எனக்கு இப்படியான காரில் ஒரு தனிப்பட்ட விருப்பம்னா, ஏன்னா எங்கென்ன வயசுக்காரருக்கு இது உண்மையாகவே ஓகேண்ணே
இது கொரோலா மாடல் மோடிஃபை பண்ணுறதுக்கு நல்ல இப்படியான வெஹிக்கிள் மோடிஃபை பண்ண சூப்பர்.
சொல்கிறோம். என்ன ஏன்னா ப்ரைஸும் குறைவு, பார்க்கவும் நல்லா இருக்குல்ல. உண்மையாகவே ஒரு கணக்கான இல்லை, பார்க்க ஒரு நல்ல ஒரு அவுட்லுக் ஒன்று கொடுக்குது. அதனால இந்த காரை வாங்கி நீங்கள் செய்யலாம். இது என்ன ப்ரைஸ் என்ன இந்த கார்?
இது வந்து 16,000 போட்டுக்கிறவங்க வந்து பாருங்க, புரட்சி தரலாம்.
அப்போ இன்ஜின் வளங்கள் அதெல்லாம் ஓகே தானே?
100க்கு 100
இப்போ டிங்கரிங் வேலையெல்லாம் நாங்கள் செய்யணுமாண்ணா ஒன்றும் செய்ய இல்லை.
ஒன்றும் செய்து எல்லாம் எடுத்தோட வண்டி
அப்போ எடுத்து ஓட வேண்டியா? ஓகே ஓகே. அப்போ இங்கே அழகா இது விற்க போடையில் போலையா?
அது விற்க
இது உங்கள் தேவை.
நேரு சொன்னா தானே உங்களுக்கு.
ஓ, நேற்றே சொன்ன நீங்கள் தானே, அதனால தான் கேட்டேன் நான். ஏன்னா இதுலேயே ப்ரைஸ் ஒட்டையில் இது வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடினது?
13,000 13,000 கிலோ.
எவ்வளோ? 13,000 கிலோமீட்டர் தான் இந்த கார் ஓடினது. உண்மையாகவே இவங்கண்ட ஒரு தெரிஞ்சாக்கள் ஏன்னா
இல்லை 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 சரியா அதெல்லாம் இது
தெரியாதாக்கள்னா, ஆனால் உங்களோட தேவைக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்க.
ஓ எங்களை தேவைக்கு விலை வந்தால் கூட விற்கிறேலேருந்து வச்சிருக்கிறேன்.
ஓகே. ஓ,
38 லட்சம் வரைக்கும் கேட்டது கொடுக்கல.
கொடுக்கல 38 இல்லை.
கொடுக்கல. இப்போ இன்றைக்கு சொன்ன நம்ம அடிங்க சிங்கப்பூர்ல இருந்த ஒரு போன ஆள் குருநாள் இஷ்டம், அவர் இருக்கிற இடம் குருநாள், என்னை மீட் பண்ணணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஓகே ஓகே.
இந்த car Susi I will see you soon.
ஓமாம் ஓ, ரைட் ரைட்.
இந்த காருக்காண்டி அடிச்சது
இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க. இந்த காருக்காவையே அடிச்சிருக்காங்க. நாங்கள் சும்மா சொல்லல, எல்லாம் இதோட சிங்கப்பூர்ல இருந்து.
சிங்கப்பூர்ல இருந்து அடிச்சது.
அதனால இந்த கார் வந்து டிமாண்ட். அதனால நீங்கள் எவ்வளவு
இதை பற்றி இந்த காரை பற்றி தெரிஞ்ச ஆளுக்கு தெரியும்.
இதை பற்றி நார்மலாக சொல்லி விடுங்க. சில அது விற்க போறீங்களா, விலை அம்புட்டா விற்பீங்களா, நம்ம சொல்லி விடுங்க.
இல்லை அதை சொன்ன இது சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சொல்ல கன பேர் நம்புறேன் இல்லை பெஸ்ட்டு. இதை பற்றி சொன்னா 33 வருஷமா 13,000 கிலோமீட்டர் ஓடி கன பேர் பொய்சன் மார்க் அவங்க அதை நம்புறாங்கல்ல, அவங்க வந்து பார்க்க சொல்லுங்க வண்டி பார்த்துட்டு இதில்
இல்லை அது நார்மலாக இப்போ நார்மலாக வெளித்தோட்டத்தை பாருங்க. நீங்கள் ஒன்றும் பண்ணா எவ்வளவு நீட்டாக நிற்குது.
எஸ்
இவ்வளோ ஒரு வடிவாக சுற்றி காட்டி விடுங்க.
நீங்கள் வேறு வண்டி கண்டுருப்பீங்களா? இப்போ புதிய மாடல் வண்டிகள் வருது.
ஆனால் இது மேலே திறக்குமோ? ரைட் ரைட். இங்கே பாருங்க, இப்போ இங்கத்தியான அந்த கொஞ்சம் கிராண்டான விலை கூடின கார்ல எல்லாம் இருக்கிற பெனிஃபிட் வந்து இந்த கார்லேயுமே இருக்குது. 38 லட்சம் வரைக்கும் கேட்டும் இன்னும் கொடுக்கல. அதனால் நீங்கள் இதை தனிப்பட்ட ரீதியில் அண்ணாவுடைய தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட நம்பர் வந்து நான் கீழே போட்டு விட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விலை அம்பிட்டா நான் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா வேண்ட தேவையை கூடி ஆசைக்கு ஓடுறதுக்கு வச்சிருக்கிறேன்.
இல்லை, இது ஸ்ரீலங்காவில் ஒன்று தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் ஒரே ஒரு பீஸ் தான் நினைக்கிறேன்.
ஒரே ஒரு பேஸ்
ஓ, என்ன சொன்னால் நோவே 33 வருஷமாக 13,000 ஓடுறது வந்து இம்பாசிபிள்.
இம்பாசிபிள்.
எஸ்,
எனக்கு இம்பாசிபிள்னா ஒன்றே ஒன்று நான் வருது. அந்த மோட்டு பத்துல இல்லை, அவங்க இம்பாசிபிள்ன்ற மாதிரி கதைப்பாங்க. அதுதான் ஞாபகம் வருது. இந்த ஆள் அங்காளோட மூணு வாகனம் தான் பார்க்கணும். பார்ப்போமா அண்ணாக்கு பாருங்க, உண்மையாகவே ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்து கொண்டே இருக்கு. என்னடா அதான் வாகன வீடியோக்கள் போட்டால் உண்மையாகவே வாகனம் எடுக்கிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு.
ஆன்சர் பண்ண விடுறீங்க இல்லையே?
என்ன அடி அடி அடிச்சு கொண்டே இருப்பாங்களே, எடுக்கிறாங்களோ இல்லையோ ஃபோன் மட்டும் வரும்.
போல் அடியது என்ன அடிப்பேன்.
என்ன ஸோ இது என்ன மாதிரி
இது வந்து சிங்கிள் ஓனர் உண்டு. அதில் தேர்ட் ஓனர் வந்து மென்ஷன் பண்ணிக்க ரெண்டு தரம் வந்து லீசிங் கம்பெனிக்கு போயிருக்கு.
சிங்கிள் ஓனரா?
அதால் தேர்ட் ஓனர் வந்து ரியலாக மென்ஷன் பண்ணிக்க.
ஆ ஓகே ஓகே,
ஆனால் ஓனர் உண்மையிலே ஒன்று தான்.
ஒன்று தானா? ஓகே.
29,50,000 வேணும். அந்த 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 2014 மேனுஃபேக்சரி அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனும் 2014.
ஆ ஓகே, இது அந்த அந்த காருமா? என்ன முதல் பார்த்த காருமா?
சரி சரி, பட் இது ஒரிஜினல் பெயிண்ட் எல்லாம் ஏசிலேருந்து A to Z clean வண்டி.
இது கொஞ்சம் மினுங்குது என்ன, ஒரிஜினல் பைக் கொஞ்சம் மினுங்கு மேன.
ஸ்டில் டஸ்ட், வெளியில் டஸ்ட்டு வந்திருக்கு.
ம்,
டஸ்ட்டை க்ளீன் பண்ணால் இன்னும் சைனிங் ஆகும்.
இந்த கார் உண்மையாகவே ஓகே. நீங்கள் வந்து பேசி தீர்மானிக்கலாம். அன்னையும் கொஞ்சம் என்ன ஃபோன் வார வழியால் நாங்கள் வேலைக்கு முடிக்க பார்க்குறோம். மெயினாக ஒரு காரை காட்டிட்டேன். இன்னும் ரெண்டே ரெண்டு கார் தான் இருக்கு. ரெண்டையும் காட்டுவோம் என்ன பஞ்சியை பார்க்காம.
வா வா வா.
இந்தால இந்த பாருங்க, இந்த காருண்ட ஃபெசலே இதுண்ட சவுண்டு தான். ஏன்னா அதே அது அது அங்கே ஒன்று இருக்குது.
இல்லை இல்லை, அது வந்து அதான் அதான்
நான் உண்மையாக குழம்பிட்டேன். ஏன்னா ரெண்டுமே சிவத்தக்காரனுடையால நான் குழம்பிட்டேன்.
சிவத்தக்கார்.
ஏன்னா நேட்டே ஸ்பெஷல் கார் தான்.
இதே மாதிரி ஸ்பெஷல் கார் தான். இதுலேயே டெர்போ இருக்குது, டெர்போ போட்ட இது இருக்குது. பட் 2 டோர் இருக்குது, 4 டோர் இருக்குது. ஸ்டைலட்டண்டா அந்த என்ன சொல்லு, இல்லை இது 4 டோர்.
இது 2 ரோடு. ஆ ஓகே.
இதுலேயே 2 டோர் உள்ளது இருக்குது, 4 டோர் உள்ளது இருக்குது, மற்ற டெர்போ உள்ளது இருக்குது.
ஆ ஓகே.
இது வந்து மோடிஃபை ஒரு ஸ்போர்ட் டைப்புக்கும் சர்ச் பண்ண கார் தான் இது.
ஆ ஓகே.
ஸ்டாலட்டுன்னு சொல்லி
இப்போ நார்மலாக ஸ்போர்ட்ஸ் மாடல்னா இப்படி வருமானா இல்லை இப்படி வாடுறது என்னதுக்காக?
இது வந்து அடிஷனலாக ஃபிட் பண்ணியிருக்க மாதிரி.
ஒரு வடிவுக்கு தானே? இதை அடிஷனலாக போட்டுறதா?
பட் இதுலேயே ஒரிஜினல் வர சுபரோன்னு சொல்லி ஜப்பான் சுபரோ வெஹிக்கிளுக்கெல்லாம் கூட ஒரிஜினலாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கார் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து எடுக்கலாம். இதுன்ற ப்ரைஸ் வந்து 27 லட்சத்தி 27 கொடுப்பீங்க.
27 லட்சம் மட்டும் கொடுப்பேன், 7 கொடுப்பேன். ஓ
அப்போ 90,000 டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்.
ஆ ஓகே ஓகே, 90,000 ரூபா டிஸ்கவுண்ட். உண்மையாகவே எங்கன்னா சேனலை பார்த்துட்டு வந்தால் இன்னுமே கொஞ்சம் மட்டும் குறைப்பாங்க.
இதில் சீட்டெல்லாம் பாருங்க, அப்படியே ஒரிஜினல்.
சீட்டை பாருங்க, சீட்டை காட்டுங்க.
இது இஎஸ்எஃப் பாருங்க, 1985ஆம் ஆண்டு. இந்த 1985ஆம் ஆண்டு ஒரிஜினல் சீட்டான இந்தியில் இவ்வளோத்துக்கு யூஸ் பண்ண இருந்தால் சொல்லுங்க எனக்கு.
ஆ ரைட் ரைட். அப்போ எடுத்த சீட்டை இன்னும் மாற்றல.
சீட் ஒரு டேட்டி கீட்டி ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஃபுல் இன்டீரியலா. ஹிஸ்ட்ரி காபட்டை பாருங்க,
அப்போ நல்ல இதாக தான் நின்றுருக்கு.
பாவனை பாய்ச்சால் நல்லா.
ஆ okay okay.
பாவனை.
இதை வந்து நீங்கள் பார்த்து எடுக்கலாம். இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பூட்டி கிடக்கு என்ன?
இல்லை, ஒரிஜினல்.
ஒரிஜினலா?
ஒரிஜினல்.
ஆ ஓகே ஓகே, இது ஒரிஜினலா? நீங்கள் வந்து இந்த டைப்புக்கு ஒரிஜினல் வரும்.
எக்ஸ்ட்ரா போட்டுறாங்களோ அது இந்த டைப்புக்கு ஒரிஜினலாக வரும்.
இதை வந்து நீங்கள் பாருங்க, ஃபோன் வந்து கொண்டே இருக்கு, வந்து பார்த்து எடுக்கலாம். இங்கால இந்த காரை காட்டுங்க. ஸ்பெஷலா அதிரடியா கடைசியா ஒரு காரை பிரம்மாண்டமாக காட்ட போகிறோம். என்ன
இது விலையும் குறைவா, ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நல்ல கார்.
அது என்னம்மா எனக்கு முடிச்சுப்போமே. ஆ அதுக்கு என்ன, யாருக்கு வித்தா என்ன பிரச்சனை இல்லை, காசு வந்தா சரி.
அதுக்கு ம் காசு காசு வந்தால் சரி.
அப்போ இதை பார்ப்போமா?
இப்போ 15.5 லட்சம் போட்டுருக்கு.
ஓ, அவ்வளோ காசு எங்கள்கிட்ட இல்லைன்னா இதை பார்ப்போம்.
1900 லீஸில் போகிறேன். ஒரு 6-7 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா தாகும். முடிஞ்ச லீஸில் ஓடுது.
6 லட்சம், 6 லட்சம் கொஞ்சம் கஷ்டம் தான். சரி, எதிர்காலத்தில் உழைக்கிறேன்னா அதான் எதிர்காலத்தில் நாங்களும் உண்மையாகவே கார் எடுப்போம்.
இப்போ உழைக்கிறீங்களா தானே? இப்போ உழைக்கிறீங்களா தானே?
எல்லாருக்குமே அதோட கனவு தானே. இங்கே வாங்க, எல்லாமே என்னன்னு சொல்கிறோம், 6 லட்சமோ 8 லட்சமோ ஒரு முதலை கொடுத்துட்டு அங்கெல்லாம் லீஸை போடலாம். நீங்கள் இந்த காரோட ஸ்டார்ட் பண்ணி காட்டுறீங்களாண்ணா?
சவுண்டுக்கானு கேட்குறீங்க.
சவுண்டுக்காகவோ? அந்த சவுண்டுக்காகவே வாங்குறவங்க இருக்கு.
இது
சவுண்ட் இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. பாரு,
அது ஸ்டார்ட் ஆகினா பாருங்க, பிடிப்பேன் செஞ்சது.
இதுக்கெல்லாம் போலீஸ் மாமா பிடிக்க மாட்டாங்களோ? இதெல்லாம் ஒரிஜினலா இல்லை செய்தது? செய்தது. அதனால நீங்க பார்த்து ஓடுங்க. இதுக்கு நாங்க மொழியே கேட்ட மாதிரி தான்.
மோடிஃபைன்னு சொன்னால் இந்த வேர்ல்டில் எங்கேயுமே மோடிஃபிகேஷன் செஞ்ச வெஹிக்கிள் வந்து நீங்கள் ரோட்டில் ஓடலாம்.
ஓ ஆ ஓகே.
உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் நீங்கள் மோடிஃபிகேஷன் செஞ்ச வெஹிக்கிள் வந்து ரோட்டில் ஓட அலௌட் இல்லை.
ஓ அலோட் இல்லை.
அதுக்கு ஒரு பிளேஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் க்ரெயினில் தூக்கி கொண்டே வச்சு தான் அதை ஷோ பண்ணணும்.
ஆ ஓகே.
கஷ்டம் பார்க்க.
ஆ ஓகே. அப்போ இதெல்லாம் கடவுளில் பிரார்த்தனை தான் நாங்கள் ஓடி திரியிறோம்.
இது இப்போ நார்மலாக ஓடலாம்.
ஆ அதுக்கேற்ற மாதிரி தான் லைட்டும் பிடிக்கிறாங்க என்ன முன்னுக்கு.
பட் இதை ஒரு மோடிஃபைன்னு சொன்னால், இதான் மோடிஃபிகேஷன் சொன்னால் கணக்கு விளையாடுது இல்லை. இது ஹைட்ராலிக் அடிக்கலாம் வண்டி. இந்த இதில் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குல்ல.
ஓ
நான் ஒரு வண்டி ஒன்று வச்சிருந்தேன் நான் முதல்.
ஓ
இந்த பம்பருக்கும் ரோட்டுக்கும் ஒரு இவ்வளோ இடைவெளி தான் இருக்கும். 1 இன்ச் இருக்குது தானே, 1 இன்ச் இடைவெளி தான் இருக்கும் ரோட்டுக்கும் பம்பர்.
ஓ அப்போ கல் மேடு பிரச்சனை வராது.
ஹைட்ராலிக்னு சொல்லி ரிமோட்டில் அப்படியே பதிக்கிறேன். இந்த ரிமோட்டில் தூக்குறது கணக்கு பேருக்கு தெரியும்.
ஆ ஓகே ஓகே. அப்படி கிடக்க வித்தியாசம் செய்யலாம்.
ஓ சரி,
அப்போ நாங்கள் நார்மலாக இந்த காரை பார்த்துட்டோம். இந்த கார் வந்து உண்மையாகவே ப்ரைஸுக்கு ஓகே தான் சொல்லுவேன். 15,50,000 ரூபா மட்டும்தான். இதுண்ட சவுண்டுக்காகவே நீங்கள் வந்து வாங்கலாம்னு தான் நான் சொல்லுவேன். சவுண்டுக்காக வேண்டாம் என்ன ஒரு கெத்து தான் எங்களை அடுத்தடுத்து கொண்டு வரோம். இப்போ நார்மலாக இளம்படிகள் என்னத்தை எதிர்பார்க்குறவங்க என்ன இப்படி ஒரு கணக்கான கார் கெத்தாக ஓடி தெரிஞ்சா இல்லை.
இப்படியா
ஏன்னா இந்த காலத்துல இப்படி வாங்கலாம் வேணா.
உண்மையிலேயே இப்போ மோட்டர் சைக்கிள் ஆக்சிடென்டல் கூட தானே நம்ம நார்மலாக பாருங்க.
ம் அது பற்றி நான் படுத்தேன்.
அன்றைக்கு மூணுக்கு 2 வருஷத்துக்கு கண்டு
எனக்கு இங்கே என்ன இல்லாமா எல்லாம் அதெல்லாம் என்ன அது அவையில புள்ளி என்ன.
இல்லை என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ காசு கொடுத்து மோட்டர் சைக்கிள் வாங்கி என்ன பிரியோசனம்?
இல்லை, நான் கேட்குறேன்.
உண்மைதான்.
பிரயோசனம் இல்லை, சேஃப்டி தான்.
அதுக்கு இதெல்லாம் ஓகே, கொஞ்சம் சேஃப்டி கூட இது. அதனால் இங்கே வாங்க, எங்கண்ட தியாரா மோட்டர்ஸுக்கு நீங்கள் வந்து நீங்கள் நார்மலாக எதுண்டாலுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு ஏதாவது தேவை, இப்போ கேஸோ இல்லை ஒரு பைக்கோ என்னவோ தேவைன்னா கூடி இது ஓகே ஓகே
அன்ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு கொடுப்போம். அது வந்து அன்ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் தான். இப்போ நாங்கள் இது புதுசு எங்களை கொண்டு வந்து அன்ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் போகணும். ஜப்பான்லேருந்து இங்கே கொண்டு வந்து நம்ம இருந்தால் வித்தின் 3 மந்த்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அகெயின் 3 மந்த்துக்கு எங்களுக்கு டேக்ஸ் பே பண்ணணும்.
ஓகே. ஓ தெரியுமா, அது கேள்விப்பட்டேன்.
டேக்ஸும் பே பண்ணி அகெயின் 3 மந்த்துக்கு பிக்கலன்னு சொன்னால் இம்போர்ட்டை கேன்சல் பண்ணுவாங்க.
ம்
அதால் கொஞ்ச நாள் பெண்டிங் போட்டுருக்குறோம். அன்ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்டு வரது கொண்டு வராமல் கொஞ்சம் பின்னுக்கு, ஏன்னா கஸ்டமர் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் கொண்டு வருவோம்.
ஓகே. ம்
பட் இப்போதைக்கு காருக்கும் வெஹிக்கிள் வேணும்னு சொன்னால் எனக்கு புக்கிங் போட்டால் கொண்டு வந்து கொடுப்போம் உடனே.
கொண்டு வந்து கொடுப்போம் உடனே. எத்தனை மாதத்துல?
வித்தின் 45 டேஸ், 45 நாள் கொண்டு வந்துடுவோம்.
45 நாள். ஓகே, 1.5 மாதத்துலேயே அவங்க செய்து கொடுப்பாங்க. எது இருந்தாலுமே இவங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது வாகனம் விற்கணும் இல்லை அப்படி இருந்தாலும் கூட இங்கே கொண்டு வந்து விடலாம். அப்படியா உங்களோட கதைக்கலாமா?
அப்படி ஒரு ஆப்ஷன் இல்லை எஃப்னால இல்லை என்ன தொடங்க.
எதுவும் செய்யலையா?
இப்போ ஃபியூச்சரில் நல்ல வெஹிக்கிள்னு சொன்னேன், உண்மையிலே ஜெனுவின் வெஹிக்கிள்னு சொன்னால் கண்டிப்பாக எடுக்கும்.
ஓகே ஓகே. ஃப்யூச்சரில் தொடங்க நல்ல வெஹிக்கிள் கண்டிப்பாக எடுப்போம். எது இருந்தாலுமே அவங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
சும்மா இல்லை.
நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா ஏதாவது ஒரு கால் பண்ணுங்க.
ஓ விற்கிறா இருந்தாலும் வாங்குறதா ஹோல்ட் பண்ணுங்க. வெஹிக்கிள் வந்து எங்களை வாங்கக்கூடியது ஒரு இது இருக்குது, குவாலிஃபிகேஷன் இருக்குது.
ஓ இது இருக்கும் குவாலிட்டி சும்மா ஒரு லோக்கல் எடுத்து வைக்க
நான் வண்டியை போய் செக் பண்ணுவோம், பாடி செக் பண்ணுவோம், இன்ஜின் செக் பண்ணுவோம், கியர் பாக்ஸ் செக் பண்ணுவோம், எல்லாமே டோட்டலாக செக் பண்ணி எங்களுக்கு ஓகே இந்த வண்டின்னு சொன்னால் அதுக்கு ஒரு விலை அடிப்போம். அதுக்கு கஸ்டமர் ஓகேன்னு சொன்னால் வாங்குவோம்.
வாங்குவோம். ஓகே.
சரி,
நார்மலாக நாங்கள் வாங்கின எல்லாம் பார்த்துட்டோம். அன்னையும் சொல்லியிருப்பேன். எது இருந்தாலுமே இங்கே வாங்க. நாங்களும் பெரிய அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்த உடனே எடுத்து போடுவோம். என்னண்ணா போடுவோம் தானே?
ஆமாம், நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் புதிய புதிய வெஹிக்கிள் இருக்கு.
இன்றைக்கு வந்து 11ஆம் தேதி ஆகுது. 11ஆம் தேதினா எங்களோட 25ஆம் தேதி மட்டும் நாங்கள் எடுத்து போடுவோம் உங்களுக்காக. சரி, தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்து கொண்டுருங்க. ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க. இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். okay, bye.
Thank you, bye.
காட்டி விடு. பாய்.